ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு குணாதிசயம்.
நிர்வாகத் திறமை, தர்ம சிந்தனை, கௌரவம் இவையெல்லாம் இயற்கையாக கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கர்ணனோட மறு உருவம்.
நிச்சயமா நிச்சயமா, அருமைங்க.
அள்ளி அள்ளி கொடுக்கறதுல வல்லவர்கள் யாருன்னா சண்டே பிறந்தவங்க. ஆனா சண்டே பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா சாதனையாளர்கள் நிறைய இருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு சூரியன் வலிமையாக இருந்தால் அவர்களுடைய ஜாதகத்தில்.
ம். இவர்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கான வழிபாடுகள். ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
தொடர்ச்சியா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு குணாதிசயங்கள்.
கண்டிப்பா சொல்லிடலாங்க ஐயா.
நிச்சயமாங்க.
BAKTHI INFINITY உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். ஞாயிறு சூரியனுடைய ஆதிக்கம் அதிகம் கொண்ட அந்த நாள் ஞாயிறு. அந்த கிழமையில் பிறந்தவர்களுக்கு மனிதாபிமானம், நிர்வாகத் திறமை, ஆளுமை, தர்ம சிந்தனை, பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இவையெல்லாம் இயற்கையாக கிடைக்கும்.
ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறதுங்கிறது முன் ஜென்மத்தின் நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்ததற்கான ஒரு சாட்சி சண்டே, ஞாயிற்றுக்கிழமை.
ம்
இல்லையா நான் கஷ்டம்தான் படுறேன், அது ஒரு ஓரம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். ஒரு கொடுப்பனை இருக்கானா சண்டே பிறந்த ஒரு கொடுப்பனை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா ஒரு கொடுப்பனை இருக்கு.
ம் ம்
ஏன்னா சூரியனுடைய நாள், இந்த உலகத்திற்கே சூரியன் ஆதவன், வெளிச்சம் கொடுக்கிறவர் அவர் தான்.
ம்
சூரியன் இல்லைன்னா உயிர்களே இல்லைங்க, அதான உண்மை.
ம் உண்மைங்க.
அப்ப அந்த சூரியனுடைய நாளில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா ஒரு கிஃப்ட்னு நான் சொல்லுவேன், ஒரு புனிதம்னு சொல்லுவேன்.
ம்
இவங்க எல்லாருக்குமே மனிதாபிமானம் அதிகம்.
ம்
இதெல்லாம் பிளஸ். நான் அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், நிர்வாகத்திறமை, அரசு பணி, அரசியல் தொடர்பு, ஆளுமை, இவை எல்லாமே ஓகே.
ம்
சிவ வழிபாடு, சூரிய வழிபாடு, இது எல்லாமே ஓகே. மைனஸா என்ன இருக்கு?
ம்
இவர்கள் வெளியில் தெரியாத மனநோய்க்கு காரணகர்த்தாவாக ஆகிறார்கள்.
ம்
காரிய கிரகம் இல்லை, காரிய நாள் அது.
ம்
மனநோய்க்கு ஆட்படுத்தக்கூடிய நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமை வருது. ஏன்? அதீத கற்பனை, நடக்கக்கூடாதது நடந்துருமோன்னு ஒரு பயம், நடக்க வேண்டியது நடக்காம போயிருமோன்னு ஒரு பயம்.
ம் ம் இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிடும்.
இந்த ரெண்டுமே வேற லெவல்ல போய் மனசை போட்டு ஒழட்டு ஒழட்டுன்னு ஒழட்டி குழப்பம் பண்ணி தன்னைத்தானே சூன்யம் வச்சுக்கிற மாதிரி பண்ணிக்குவாங்க.
ம் ம் ம்
இது இருக்கவே கூடாது. அப்புறம் எனக்கு மரியாதை கொடு, எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடு, எனக்கு மதிப்பில்லை, என்னை யாரும் மதிக்கிறது இல்லைன்னு அதை கேட்டு கேட்டு வாங்கிக்கிறதும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க.
ம் ம்.
உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்கும், கிடைக்காதுன்னு இருந்தா கிடைக்காது.
ம். ம்.
இன்னொருத்தங்க மதிச்சுதான் நீங்க பெரிய ஆள் ஆகணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
நீங்க பெரிய ஆளா சின்ன ஆளான்னு உங்களை படைத்தவனுக்கு தெரியும், உங்களை மதித்தவனுக்கு தெரியாது.
ம். ம். ம்.
இதான உண்மை.
உண்மை. அருமையான வார்த்தை சொன்னீங்க. ம்.
அப்ப படைத்தவனுக்கு தெரியும், நீ நல்லவனா கெட்டவனா, உனக்கு மரியாதை இருக்கா இல்லையா, உன்னை எந்த அளவுக்கு உயரத்துல வைக்கணும், கடவுளுக்கு தெரியும்ல.
ம்.
அதனால யாருக்கிட்டையும் நீ போய் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவும் இந்த வேதாந்த சித்தாந்தமும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களே பேசுவார்கள்.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் பிலாசபி பேசுறது இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமா பிடிக்கும்.
ம்.
ரொம்ப ஓவரா இருக்கும். ஆனா நல்ல மனிதர்கள், தர்ம சிந்தனையாளர்கள், கொடையாளிகள். சூரியன் தான் ராஜா. ஞாயிற்றுக்கிழமை சூரியனோட கிழமை. அள்ளி அள்ளி கொடுக்கறதுல வல்லவர்கள் யாருன்னா சண்டே பிறந்தவங்க.
ம்.
காசு இருந்தா போதும், வசதி இருந்தா போதும், கொடுக்கணும்னு மனசெல்லாம் இவங்க கிட்ட நிறைய இருக்கு.
ம்.
இந்த கிழமைகள்ல பிறந்ததுலயே 7 கிழமையிலையுமே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கர்ணனோட மறு உருவம்.
நிச்சயமா, நிச்சயமா. அருமைங்க. ம்.
கர்ணனோட மறு உருவம்.
அவரோட குணாதிசயம் பாதியாவது இருக்கும்.
ஆமா, கர்ணனின் மறு உருவம் நான் சொல்லுவேன்.
ம்.
100 ரூபா இருந்தா 100 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி கர்ணன், லட்ச ரூபா இருந்தா லட்சத்துக்கு தகுந்த கர்ணன், கோடி ரூபாய் இருந்தா கோடி ரூபாய்க்கு தகுந்த கர்ணன்.
ம். என்ன ஒண்ணு வீட்டுல போற பத்தி இதெல்லாம் பெரிய பிரச்சனை சந்திக்க வேண்டியது வரும்.
ஆமா ஆமா ஆமா. ஏன் அவங்களுக்கு கொடுத்தியா இவங்களுக்கு கொடுத்தியா, நமக்குன்னு என்ன வச்ச, நமக்குன்னு என்ன பண்ணன்னு ஒரு உழுக்கு உழுக்கிறது வந்து இந்த இதுதான்.
ம். ம்.
அப்ப இவங்க என்ன பண்ணணும்னா தனக்கானதை கொஞ்சம் மிச்சம் பண்ணி வச்சுட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கலாம்.
அது கூட பிறந்தவங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுல அது என்னத்துக்கு வீடு தானே விடு, இந்த நிலம் தானே விடுன்னு விட்டுட்டு கடைசியில கஷ்டப்படுறது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தான்.
சூரியன் தானுங்கய்யா, சூரியன் எல்லாத்துக்கும் கொடுத்துரும்.
ம். ம்.
இப்ப அரசர்கள் பாருங்க, சூரியன் தான் அரசன்.
ம்.
அரச மக்கள் கெட்டு போகட்டும்னு நினைப்பாரு, அள்ளி கொடுக்கணும்னு தான் நினைப்பாரு.
ம்.
மனசு வேணுங்க கொடுக்கறதுக்கு. அந்த மனசு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களிடம் நிறைய இருக்கு.
நிச்சயமா.
இதுல மாற்றமே இல்லை.
ம்.
குழந்தைகள்னா உலகம், பூர்வீக சொத்துனா உலகம், பூர்வீக ஊரின் மேல் பற்று, தாய் தந்தையரை பராமரிப்பது, ஏழைகளுக்கு உதவுவது, ஆதரவற்றோருக்கு உதவுவது, இல்லாதவர்களுக்கு கொடுப்பது, கோயில் காரியங்களுக்கு செய்வது, குலதெய்வத்தை சிறப்பாக வணங்குவது, இதெல்லாம் இவங்களுக்கு கைவந்த கலை.
ம். ம்.
இதை ப்ராப்பரா செய்வாங்க, கரெக்டா இருக்கும்.
ம்.
என்னன்னா ஈகோ ஜாஸ்தி, எங்கேயும் இறங்கி போக முடியாது. தேவை இருந்தா வா, இல்லைன்னா போயிட்டே இருப்பா, நான் யாருக்காகவும் அப்படியெல்லாம் வர வேண்டிய ஆள் கிடையாதுன்றுவாங்க.
ம்.
ஆனா அதிகமா வந்து வெளி உலகத்துல ஒரு சம்பவத்தை பார்த்தோ நமக்கு ஏதாவது வந்துருமனோ கௌரவத்துக்காகவோ இயற்கையாகவோ பயம் கொண்டு வாழக்கூடியவர்களும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள்.
ம். ம். ம்.
சண்டே பிறந்தவங்களுக்கு வந்து பயம் ஜாஸ்தியா இருக்கும். அதாயிருமா இதாயிருமா, நமக்கு இன்னொரு 20 வருஷம் சேர்ந்து கடவுள் கொடுத்தா நல்லா இருக்குமே, எல்லாத்தையும் காப்பாத்தி கரை சேர்த்து விட்டுடலாமே. இவங்க இவங்களுக்காக வாழ்ந்ததே இல்லைங்க.
ம்.
மற்றவர்களை கரை சேற்றுவதற்கு, கரை சேருவதற்கு, கரை சேர உதவுவதற்கு இவர்கள் தான் இருக்காங்க முன்னாடி.
ம்.
இவங்க குடும்பத்துல மச்சிரனுக்கு நான் தான் உதவி பண்ணேன், மாமனாருக்கு நான் தான் உதவி பண்ணேன், எங்க தங்கச்சி வீட்டுக்காருக்கு நான் தான் கொடுத்து காப்பாத்தினேன், என் அப்பா அம்மாவுக்கு என் கூட பிறந்தவங்க 4 பேர் இருக்காங்க, இருந்தாலும் என் அப்பா அம்மாவுக்கு வந்து சர்ஜரி எல்லாம் பண்ணி கூடவே வச்சு கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டது நான் தான்.
ம். ம்.
இதெல்லாம் சண்டே பிறந்தவங்க.
நிச்சயமா. அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல குணம் என்ன, எல்லாத்தையும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு நான் கல்யாணம் முடிக்கணும்னு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அதிகமா இருக்காங்க.
ஆமா ஆமா, இது வந்து வானத்தை போல விஜயகாந்த் சார் மாதிரி.
ஃபாரின்ல போய் உட்காந்து வேலை பார்த்து எல்லாத்தையும் முடிச்சு நான் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அந்த will power ஜாஸ்திங்க.
ம்.
ஒரு நல்ல கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, 12 மணிக்கு குளிச்சா நல்லா இருக்கும் அந்த நாள், அந்த விடுமுறை நாள்.
ம்.
அப்ப இவங்களுக்கு என்ஜாய்மெண்ட், வெளியில சுத்துறது, வெளியூர் போறது, ஹில் ஸ்டேஷன் போறது, ஃபாரின் டூர் போறது, ஏதாவதுன்னா கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக வெளியில போயிட்டு வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு இயற்கையாகவே.
ம். அது நல்லதுதான் உங்களுக்கு.
நல்லதுதான். நிறைய பிரச்சனை எங்க வரும்னா ஃபேமிலியோட போக மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸுகளோட ஓடிடுவாங்க.
அதுதான். ம்.
அங்க வந்து இவங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடும் இந்த சண்டே பிறந்தவங்களுக்கு.
ம். ம்.
ஆனா சண்டே பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா சாதனையாளர்கள் நிறைய இருக்காங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் அந்த ஜீரணிக்கிற நாள் சண்டே.
ம்.
அதனாலதான் நம்ம மக்கள் நான்வெஜ், அந்த சூரியனுடைய ஆதிக்கம் கதிர்வீச்சுக்கள் அதிகமா இருக்கிறதுனால டைஜஷன் அந்த சீக்கிரம் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் அந்த ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிடுறாங்க.
ஓ, எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றது.
மற்ற நாள்ல வைக்கிறது இல்லைல்ல.
ம்.
இப்போ துபாய் கண்ட்ரில எல்லாம் வெள்ளிக்கிழமை சாப்பிடுவாங்க லீவ் விட்டு.
ம். ம்.
இங்க ஞாயிற்றுக்கிழமை ஏன் நம்ம ஆளுக்கு வச்சாங்கன்னா அந்த நாள் வந்து உள்ள வந்து செரிமானம் நல்லா நடக்கும். அந்த சூரியனுடைய ஆதிக்கம் வருது இல்ல நம்ம உடம்புக்குள்ள.
ம். ம்.
அந்த நாள் சாப்பிட்டோம்னா பாருங்க, மதியம் சாப்பிட்டு நைட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க சிலரெல்லாம்.
ம்.
அப்ப இதெல்லாமே பார்த்தோன்னா இதை வச்சு சொல்லிடலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு சூரியன் வலிமையாக இருந்தால் அவர்களுடைய ஜாதகத்தில் இன்னும் டாப்.
ம். நிச்சயமா.
தலைமை பதவி உண்டு, அரசு பணி உண்டு, அரசாங்கம் ஆண் வாரிசு உண்டு, அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு எல்லாமே கொடுத்துரும்.
நிச்சயமா. இவங்க சூரிய வழிபாடு பண்றது எவ்வளவு சிறப்பானது.
சண்டே ரெகுலரா எந்திரிக்கணும். எந்திரிச்சு சும்மா பிரஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு சூரிய வழிபாடு நல்லா இரு கை கூப்பி அவரை பார்த்து, ரொம்ப நேரம் அவரை பார்க்க முடியாது, சும்மா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அவரை பார்த்து ஒரு கண்களை மூடி ஒரு 2 நிமிடம் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்து வழிபட்டாங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் சிறப்பாக கிடைக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
இந்த சண்டே பிறந்தவங்களுக்கு வீட்டுல எப்படின்னா, ஒரே கிழமையில பிறந்தவங்க, ஒரே ராசியில பிறந்தவங்க, ஒரே தேதியில பிறந்தவங்க, ஒரே லக்னத்துல பிறந்தவங்க, ஒரே நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க.
ம். இது சண்டேவோட ஸ்பெஷாலிட்டி.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
அவங்க பாட்டனாருடைய பேர் சிலருக்கு இருக்கும்.
ம்.
ஒரே பேர் கொண்டவங்க அவங்க வம்சத்துல பங்காளி வர்க்கத்துல எல்லாம் 4 பேர் 5 பேர் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ காளீஸ்வரன் இருக்குன்னு வச்சுக்கோ, அவர் சின்ன காளி, இவர் பெரிய காளிம்பாங்க.
ம் ம்
அப்படி பேர்களை வந்து சொல்றது வந்து அந்த கிரகங்கள் அந்த சண்டே அன்னைக்கு பிறந்ததுன்னா அது கொடுத்துரும் அப்படின்னு.
சூப்பர். ம். இந்த சண்டே பிறந்தவர்கள் வந்து கிராமத்தை விட நகரத்துல வந்து ஷைன் பண்றாங்கல்ல.
அதுவும் மாவட்ட தலைநகரங்கள், மாநில தலைநகரங்கள்ல வெற்றி வளர்ச்சி அதிகம் வந்துருவாங்க.
மாவட்ட தலைநகர்ல ஷைன் பண்றாங்க. நிறைய பேர்த்த பார்த்தோம்னா அங்க
ஆனா மைனஸ் என்னன்னா, சொந்த ஊரை விட்டு நகர்றதுக்குள்ள இவங்களுக்கு போதும் போதும் ஆயிடும்.
போதும் போதும் ஆயிடுது. ஆமா. ம்
சொந்த ஊரை விட்டு அவ்வளவு சீக்கிரம் நகர மாட்டாங்க. மைனஸ் எங்கன்னா, இவங்களை சுத்தி இருக்கிறவங்க இவங்களை ஆளுமை பண்ணாங்கன்னா இவங்க ஜீரணிக்க முடியாது.
ம் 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 ம்
இவங்களை சுத்தி இருக்கிறவங்க இவங்களை ஆளுமை பண்ணக்கூடாது. இவருதான் எல்லாத்தையும் கைட் பண்ணணும்.
ம்
ஏ நீ அப்படிப்பா இப்படி வாப்பா. இப்போ ஒரு டூரே போறாங்க, இவரோட தலைமையில இவர் சொல்ற இடத்துக்கு இவர் சொன்ன மாதிரி போய் தங்கி போயிட்டு வந்தாங்கன்னா அவரை பிடிக்கும்.
ம்
இதை கூட 4 பேர் வந்ததுல 2 பேர் ஒரு ஆள் இடக்கு எடுத்துக்கிட்டு அதாகாது இது ஆகாது அப்படி வா இப்படி வா அப்படின்னா இவனால ஜீரணிக்க முடியாது, பயணம் பண்ணவும் மாட்டார்.
ம்.
4 பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தாலும் சரி நச்சுன்னு இருக்கணும்னு நினைக்கிறது சண்டே.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இவர்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கான வழிபாடுகள் என்னங்க?
சிவன் மற்றும் பிரதோஷ வழிபாடு, சூரிய நமஸ்காரம், இந்த வழிபாடுகளை ஆழமா பண்ணணும்.
ம்
பொதுவா குலதெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய வாழ்வு செழிப்பா இருக்கும்.
ம். திருவண்ணாமலை போறது உங்களுக்கு?
ஐயோ ரொம்ப விசேஷம்.
ம் ம்
நெருப்பு கிரகம் தானே. திருவண்ணாமலை வழிபாடு செய்யறது, கார்த்திகை மாசத்துல வர்ற ஜோதியை போய் பார்க்கறது, இதெல்லாம் டாப்.
ம். நிச்சயமாங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா ரொம்ப பொறுமையா உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 16-17 ஷூட்டு போயிடுச்சு.
ஆமாங்க,
பொறுமையா உட்காந்து விளக்கம் தந்தீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா. வாழ்க வளர்க.